ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Best Cinema, நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் Dude, Bison, Diesel இந்த மூணு படத்துக்கான டே 2 புக்கிங் ஸ்டேட்டஸ் தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் வித் Dude. இந்த படத்துக்கு இன்றைக்கி சென்னையில் மொத்தமாக 445 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 270 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் 8 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு பைசன். இந்த படத்துக்கு சென்னையில் இன்றைக்கி மொத்தமாக 255 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 79 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count 0. Next Diesel. இந்த படத்துக்கு சென்னையில் இன்றைக்கி மொத்தமாக 115 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 21 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count 0. இந்த மூணு படத்துக்கும் எஸ்டர்டே, அதாவது டே 1ல் எவ்வளோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்கன்றது பார்த்தோம்னா, டே 1ல் Dude படத்துக்கு 462 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. டே 2வான இன்றைக்கி 445 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி ஷோ கவுண்ட்டில் 17 ஷோஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. பைசன் படத்துக்கு நேற்று மொத்தமாக 252 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி 255 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி பைசன் மூவிக்கு ஷோ கவுண்ட்டில் 3 ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. டீசல் படத்துக்கு நேற்று 110 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி 115 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி ஷோ கவுண்ட்டில் 5 ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதுவே ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் பார்த்தோம்னா, டே 1ல் Dude படத்துக்கு 234 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருந்தது. இன்றைக்கி 270 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. நேற்றை விட இன்றைக்கி ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் 36 ஷோஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. பைசன் படத்துக்கு டே 1ல் நேற்று 66 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருந்தது. இன்றைக்கி 79 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. நேற்றை விட இன்றைக்கி 13 ஷோஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. டீசல் படத்துக்கு நேற்று ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் 14 ஷோஸ் இருந்தது. டே 2வான இன்றைக்கி 21 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. நேற்றை விட இன்றைக்கி 7 ஷோஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. புக் my show ஆப்பில் இந்த மூணு மூவிஸில் லாஸ்ட் 24 எவ்வளோ டிக்கெட்ஸ் புக் ஆயிருக்குங்கிறத பார்க்கலாம். Dude 235.75K tickets book ஆயிருக்கு. Bison 59.77K tickets book ஆயிருக்கு. Diesel 7.27K tickets book ஆயிருக்கு. அண்ட் நெக்ஸ்ட்டு இட்லி கடை படத்துக்கு இன்றைக்கி 15 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 6 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. அண்ட் காந்தாரா படத்துக்கு 112 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 74 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. ஸோ யா, இன்றைக்கி வீடியோ இவ்வளோ தான். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் டேஸில் இந்த மூவிஸ்லாம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத. ஸோ வீடியோ வந்து முடிச்சிக்கலாம். வீடியோ பிடிச்சா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம Best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.